வணக்கம் நண்பர்களே, Tamil Blossom சேனலில் pillayarpatti mothagam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி அரை கப்பு 100 கிராமு, பாசிப்பருப்பு 1/4 கப்பு 50 கிராமு. ஒரு கப்பு வந்து நீங்கள் பச்சரிசி எடுத்திங்கன்னா அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. எந்த இதில் அளக்குறீங்களோ அதில் பாதி வந்து பாசிப்பருப்பு எடுத்திங்கன்னா போதும், அதுதான் ரேஷியோ. வானொலியில் வந்து பச்சரிசியும் பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா வந்து கழுவிக்கலாம். 2-3 டைம் நல்லா கழுவிட்டு ஊரெல்லாம் வைக்கணும் அவசியம் கிடையாது. இதை துணியில் வந்து போட்டுக்கலாம். அந்த காட்டன் துணியில் போட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து ஆற வச்சா போதும். ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வானொலியில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். காய வச்சதை நம்ம போட்டு வறுத்துக்கலாம். நெய் ஊற்றுனிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும் உங்களுக்கு கொழுக்கட்டை. சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. சூடானா போதும். நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இது கொரகொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. கொரகொரப்பாக அரைச்சாதான் சாப்பிட்றப்போ வந்து நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை தனியாக வச்சுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் 150 கிராம் வெல்லம் சேர்த்துக்கலாம். இதுக்கு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இது பாகுப்பதெல்லாம் எதுவும் பார்க்கணும் அவசியம் கிடையாது, கரைஞ்சா போதும். வெல்லத்தில் குப்பை இருக்கிறனால தான் கரைச்சி எடுக்கிறோம். உங்கள்கிட்ட குப்பை இல்லாத வெல்லம் இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா கரையட்டும். 100 கிராம் அரிசியும் 50 கிராம் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறோம். 150 கிராமு வெல்லமும் 150 கிராமு கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு. உங்களுக்கு ஜாஸ்தி வேணும் சுவை அப்படின்னா நீங்கள் 200 கிராம் கூட வெல்லம் எடுத்துக்கலாம். நீங்கள் 250 கிராம் வந்து நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா அரிசியும் பருப்பும் 250 கிராம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதுதான் கரெக்டான ரேஷியோ. இப்போ 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரிசியும் பருப்பும் வந்து சேர்த்து 1.5 டம்ளர் எடுத்தோம் பார்த்திங்களா, அதுக்கு வந்து 3 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், சுவையை கூட்டி கொடுக்கும். இது நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம அரைச்ச வச்ச அரிசி பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். எந்த டம்ளரில் அரிசி அளந்தீங்களோ அதே டம்ளர்லேயே வந்து 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச அரிசியும் பருப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம், இல்லைன்னா கட்டிப்பட்டுரும். சிம்லேயே வச்சு கலந்துட்டுக்கிட்டே இருங்க. தண்ணி சீக்கிரம் சுண்டிரும். சிம்லேயே வச்சு கலந்துட்டுக்கிட்டே இருங்க. சீக்கிரமாக வந்து வெந்துடும். உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக சுடு தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, அரை டம்ளருக்கு. இதுவே கரெக்டாக இருக்கும். சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இன்னும் 2 நிமிஷத்தில் தண்ணியெல்லாம் வந்து சுண்டிரும். கலந்து விட்டுக்கிட்டே இருங்க கைவிடாமல். இந்த ஸ்டேஜில் கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் குப்பை இருக்கிறனால தான் நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சி எடுக்கிறோம். எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்கள். உங்கள்கிட்ட குப்பை இல்லாத வெல்லம்னா நீங்கள் அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. வெல்லமும் அரிசி பருப்பும் நல்லா கலக்கணும். இப்போ ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம 3/4 கப்பு தேங்காய் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்துக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் இன்னும் ஜாஸ்தி வேணுன்னா கூட 1 கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கைவிடாமல் சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காது. 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துனீங்கன்னா கொழுக்கட்டை நல்லா வாசமாக இருக்கும். சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ பச்சை கற்பூரம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது நல்லா கலந்துக்கலாம். ஒரு டைமு நல்லா கலந்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறின பிறகு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. கையில் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் நம்ம கொழுக்கட்டை பிடிக்க முடியும். உங்களுக்கு ஒட்டுச்சுன்னா அப்பப்போ வந்து நெய்யை தடவிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டையாகவும் இந்த மாதிரியும் பிள்ளையார் ஷேப்லேயும் பிடிக்கலாம். உங்களுக்கு அச்சு இருந்ததுன்னா அச்சில் கூட நீங்கள் கொழுக்கட்டை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சாச்சு. இப்போ பிடி கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சாச்சு. இட்லி தட்டில் எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு பிடிச்சதை வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிச்சிட்ருக்கட்டும். 20 கொழுக்கட்டை வந்துச்சு 150 கிராம் அரிசிக்கு. ப்ரௌன் கலரில் வெல்லம் எடுத்திங்கன்னா கொழுக்கட்டையும் நல்லா டார்க்காக இருக்கும். இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். 20 கொழுக்கட்டை கிடச்சிச்சு. 8லேருந்து 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு கொழுக்கட்டை. சுவையான pillayarpatti kozhukattai ரெடி ஆயிடுச்சு. 3 ஷேப்பில் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த கொழுக்கட்டை எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஓப்பன் பண்ணி காட்டுறேன். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.